தற்பொழுது உலகத்தை எடுத்துக்கொண்டால் உலகத்துடைய கடல் பிரதேசங்களிலே நீர்மட்டங்கள் அதிகரிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். நிலத்தை விட நீர் இந்த உலகத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பல இடங்களில் கடல் அவ்வாறு நிலத்தை அரித்து அரித்து அந்த கடல் மட்டம் உயரக்கூடிய விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். தற்பொழுது இந்த பூமியிலே நீர்மட்டம் உயர்கிறது என்பதாக விஞ்ஞானம் அறிவியல் கண்டுபிடித்திருக்கிறது. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னால் இந்த கடல் மட்டம் நீர் மட்டம் உயர்வடைவதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லியிருப்பது விஞ்ஞானிகளுக்கு மத்தியில் அறிஞர்களுக்கு மத்தியில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அருமையானவர்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. குர்ஆனும் நவீன விஞ்ஞானமும், Quran Vs Morden Science என்ற தலைப்பில் பல விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். இதற்கு முன்னால் இது சம்பந்தமாக என்னென்ன விடயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறேனோ அந்த எல்லா பதிவுகளும் அந்த பிளேலிஸ்டிலே இருக்கிறது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து பிரயோஜனத்தை அடைந்து கொள்ளலாம். விஞ்ஞானத்துடைய அறிவியலுடைய வாசமே இல்லாத அந்த காலத்திலே தற்பொழுது நடக்கக்கூடிய அறிவியல் உண்மைகளை எப்படி குர்ஆன் தெளிவாக பேசுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, தற்பொழுது பூமியை எடுத்துக்கொண்டால் நிலத்தை விட நீர் தான் அதிகமாக இருக்கிறது. இந்த பூமியை நீர் தான் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது கடல் பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் ஒரு காலத்திலே, ஒரு காலம் என்று சொல்ல முடியாது, சில தினங்களுக்கு முன்பாக தண்ணீர் எந்த இடத்தில் இருந்ததோ அந்த இடத்தையும் தாண்டி பல மீட்டர் அளவுக்கு தண்ணீர் முன்னேறி வருவதை, அந்த கரையை அரிக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். சில இடங்கள்ல கடல் பிரதேசத்திலே வாழக்கூடிய மக்களை, இந்த இடம் உங்களுக்கு சேஃப்டி கிடையாது, நீங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு சென்று விடுங்கள், இன்னும் சில நாட்களில் உங்களுடைய வீடுகளையும் இந்த தண்ணீர் அரித்துவிடும் என்று சொல்லி அந்த கடல் பிரதேசத்திலே வாழக்கூடிய சில மக்களை வெளியேற்றக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம்? நீர் மட்டம், கடல் மட்டம் ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டு தான் செல்கிறது. இதனால் அந்த கடல் பகுதிகளை அவ்வாறு அந்த மண்ணை தண்ணீர் அரித்து அரித்து அந்த மண்ணையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் அந்த தண்ணீர் இழுத்து கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த புவி வெப்பம் அடைவதன் காரணமாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் எல்லாம் அப்படியே உருகி சமுத்திரங்கள்ல உலகத்திலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல கலப்பதின் காரணமாக நீருடைய மட்டம், கடலுடைய மட்டம் உயர்வடைவதாக நாசா உட்பட முக்கியமான ஆராய்ச்சி நிறுவனங்கள் இந்த விடயத்தை தற்பொழுது கண்டுபிடித்திருக்கின்றன. இந்த விடயம் சம்பந்தமாக 36 நாடுகளை சேர்ந்த 100 விஞ்ஞானிகள் தாக்கல் செய்த ஒரு கூட்டறிக்கையை சமீபத்திலே நாசா வெளியிட்டிருந்தது. இந்த ஆய்வுல நாசாவுடைய மிக முக்கியமான விஞ்ஞானியான ஜோஷ் விலிஸ் என்ன அறிக்கையில சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த பூமி வெப்பமடைவதை போல கடலும் வெப்பமடைந்து கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக வரக்கூடிய காலங்களில் இந்த கடலிலே இருக்கக்கூடிய அமிலத்தன்மைகள் அதிகரிப்பதின் காரணமாக பனிப்பாறைகள் உருகக்கூடிய ஆபத்து அதிகம் என்பதாக கூறுகிறார். இப்படி பனிப்பாறைகள் உருகக்கூடிய சந்தர்ப்பத்தில் கடலுடைய மட்டம், நீர் மட்டம் அப்படியே உயர்வடைவதற்கு அதிக சாத்தியக்கூறு இருக்கின்றன. அப்படி சாத்தியக்கூறு ஏற்பட்டுவிட்டால், இந்த விடயம் நடந்துவிட்டால் உலகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதாக ஜோஷ் விலிஸ் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கடல் மட்டம், நீர் மட்டம் உயர்வடைவதை கடந்த 100 வருடங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இரு மடங்கு தற்பொழுது அதிகரித்திருப்பதாக விஞ்ஞானிகள் ஆய்வுபூர்வமாக தெரிவிக்கிறார்கள். இதில் ஆச்சரியமான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், கவர்மெண்டல் கெனல் ஆஃப் கிளைமட்டிக்ஸ் என்ற நிறுவனம் ஒரு முக்கியமான விடயத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையுடைய வீரியம், இந்த பிரச்சனையுடைய கடினத்தன்மையை மக்கள் உடனடியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கடலோர பிரதேசங்களில் இந்த நீர்மட்டம் எந்த அளவுக்கு அதிகரிக்கிறது, இந்த விடயம் எந்த அளவுக்கு ஆபத்தாக இருக்கிறது என்பதை மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக இந்த நிறுவனம் தங்களுடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆக அருமையானவர்களே, கடலோர பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் இந்த மண்ணை அரித்து அரித்து நீர்மட்டம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டு தான் செல்கிறது. இந்த விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு, இந்த விஞ்ஞானிகளுடைய கூட்டறிக்கை, இந்த விஞ்ஞானிகளுடைய ஆய்வு நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை, அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் இதைவிட மிகப்பெரிய அதிர்ச்சி, ஆச்சரியம் என்ன தெரியுமா? விஞ்ஞானத்துடைய அறிவியலுடைய வாசமே தொடர்பே இல்லாத அந்த ஒட்டக காலத்தில் 1400 வருடங்களுக்கு முன்னால் இந்த Sea Level Rise என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள், கடல் மட்டம் உயர்வடைவதை பற்றி குர்ஆன் எப்படி தெளிவாக பேசியிருக்கிறது. இதை கண்டு தான் விஞ்ஞானிகள் இன்று பிரமித்து இருக்கிறார்கள், ஆச்சரியத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். எப்படி குர்ஆன் தற்பொழுது நாங்கள் இந்த விடயத்தை கண்டுபிடித்ததை 1400 வருடங்களுக்கு முன்னால் சொல்ல முடியும் என்று அவர்கள் ஆச்சரியத்திலே மூழ்கி இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடல் மட்டம் உயர்வடைவதை 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே குர்ஆனிலே தெளிவுபடுத்திவிட்டான். சூரா ரஅத் அத்தியாயம் 13 வசனம் 41 அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், அவலம் யரவு அன்னா நஅத்தில் அர்த நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா வல்லாஹு யஹ்குமு லா முஅக்கிப லிஹுக்மிஹி வஹுவ ஸரீஉல் ஹிசாப். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் இந்த ஆயத்திலே என்ன தெளிவுபடுத்துகிறான்? அவலம் யரவு, அவர்கள் பார்க்க கூடாதா, அன்னா நஅத்தில் அர்த நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா, நாங்கள் இந்த பூமியை அதனுடைய ஓரங்களை நாங்கள் குறைத்து கொண்டு வருகிறோம் என்பதை அவர்கள் பார்க்க கூடாதா? வல்லாஹு யஹ்குமு, அல்லாஹ் தீர்ப்பளிக்க கூடியவன், லா முஅக்கிப லிஹுக்மிஹி, அவனுடைய தீர்ப்பை தடுக்கக்கூடியவர் யாரும் கிடையாது. வஹுவ சரீஉல் ஹிசாப், அவன் கேள்வி கணக்கை அவசரமாக கேட்கக்கூடியவன் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறுகிறான். இந்த ஆயத்திலே அல்லாஹ் கூறும் பொழுது அன்னா நத்தில் அர்த நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா, பூமியுடைய ஓரங்களை நாங்கள் குறைத்து கொண்டு வருகிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அருமையானவர்களே, இதைத்தான் தற்பொழுது அறிவியல் கண்டுபிடித்திருக்கிறது. பூமியுடைய ஓரப்பகுதி, கடல் பிரதேசங்களுடைய அந்த பகுதிகள் எல்லாம் தற்பொழுது குறைந்து கொண்டு வருகிறது. அதற்கு என்ன காரணம்? தண்ணீருடைய மட்டம் உயர்வடைந்து விட்டது. தண்ணீர் அதிகரித்ததின் காரணமாக, கடலுடைய நீருடைய மட்டம் அதிகரித்ததின் காரணமாக இந்த பூமியுடைய பகுதிகள் எல்லாம் அவ்வாறு குறைந்து கொண்டு வருகிறது என்பதாக தற்பொழுது அறிவியல் கண்டுபிடித்திருக்கிறது. ஆனால் இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே தெளிவாக கூறிவிட்டான். பூமிகளுடைய ஓரங்களை நாங்கள் குறைத்து கொண்டு வருகிறோம் என்று. அதனுடைய அர்த்தம் என்ன? தண்ணீருடைய அளவு லெவல் அதிகரிக்கிறது, பூமியுடைய லெவல் அப்படியே குறைகிறது. ஆக அருமையானவர்களே, சீ லெவல் ரைஸை பற்றி குர்ஆன் தெல்ல தெளிவாக கூறிவிட்டது. இதுதான் குர்ஆனுடைய அற்புதம். குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறானே, லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் கல்ஃபி. குர்ஆன் இறங்குவதற்கு முந்தைய காலத்திலும் தான், குர்ஆன் இறங்கியதற்கு பிறகு மறுமை நாள் வரை இருக்கக்கூடிய எல்லா காலத்திலும் ஒரு அசத்தியம் இந்த குர்ஆனுக்கு முன்னால் வர முடியாது என்று தெல்ல தெளிவாக அல்லாஹ் கூறுகிறார். ஆகவே இந்த குர்ஆனுடைய பல விடயங்களை ஆராய்ச்சி செய்து எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள், எத்தனையோ விஞ்ஞானிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்க்கிறோம் அருமையானவர்களே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டக காலத்திற்கு மட்டும் தோதுவாக இந்த குர்ஆனை இறக்கவில்லை. இந்த குர்ஆன் என்பது எல்லா காலத்திற்கும் பொருந்தும், ஒட்டக காலத்திற்கும் பொருந்தும், டெக்னாலஜியுடைய காலத்திற்கும் பொருந்தும். இதற்கு பிறகு என்ன காலம் வர இருக்கிறதோ அந்த காலத்திற்கும் இந்த குர்ஆன் பொருந்தும். எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரே வேதம் அல் குர்ஆன் மட்டும் தான். ஏன் இந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருக்கிறான். சூரா ஹிஜ்ரிலே கூறும் பொழுது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக இந்த குர்ஆனை நாங்கள் தான் இறக்கி வைத்தோம், இந்த குர்ஆனை நாங்கள் தான் பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறோம் என்று அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய அற்புதத்தை பற்றி தெளிவாக கூறுகிறார். இன்னும் ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகளை பற்றி குர்ஆன் பேசுகிறது. வரக்கூடிய பதிவுகளில் ஒவ்வொன்றையும் இன்ஷா அல்லாஹ் தெல்ல தெளிவாக பார்ப்போம். ஆகவே குர்ஆனை முழுமையாக அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.